திருப்பூர் மாஸ்கோ நகர் பகுதியைச் சேர்ந்த ஜீவா, வயது முப்பது, பனியன் நிறுவனம் நடத்தி வருகிறார். திருப்பூர் ரயில் நிலையம் அருகே இன்று இவரிடம் அறிமுகமான நபர் ஒருவர் மும்பையில் இருந்து மொத்தமாக தங்கத்தினை பெற்று நகைகளாக உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருவதாகவும், தன்னிடமுள்ள பத்து லட்சம் மதிப்புள்ள நகைகளை பெற்று முன்பணமாக ஐந்து லட்சமும் நகைகளை விற்ற பின் ஐந்து லட்சமும் தரலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் அவரிடம் இருந்த நகைகளில் இருந்து ஒரு சிறு பகுதியை சோதனைக்காக கொடுத்துள்ளார். சோதனை செய்து பார்த்ததில் அது உண்மையான தங்கம் என தெரிய வந்துள்ளது. இருப்பினும் அவர் கூறியதில் சந்தேகம் ஏற்பட்ட ஜீவா அவரிடம் அங்கேயே காத்திருக்க கூறியுள்ளார். பணத்தை எடுத்து வந்து கொடுத்துவிட்டு நகையை பெற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுகுறித்து வடக்கு போலீசாரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. விசாரணைக்காக வடக்கு போலீசார் அங்கு சென்றபோது அந்நபர் தப்பி ஓட முயன்றுள்ளார். துரத்தி பிடித்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பாபு, வயது ஐம்பத்தி எட்டு, பல கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட ஆந்திராவை சேர்ந்த ராம்ஜி என்பவரின் குழுவில் பாபு இருந்துள்ளார். அவரிடம் இருந்து பிரிந்து தானாக மோசடி சம்பவங்களில் ஈடுபட தொடங்கியுள்ளார். தொடர்ந்து திருப்பூரில் பித்தளை நகைகள் மீது தங்க முலாம் பூசி ஜீவா என்பவரிடம் மோசடியில் ஈடுபட முயன்றது தெரியவந்துள்ளது. பாபுவை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த போலி நகைகளையும் பறிமுதல் செய்தனர்.